நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
கோமாதாவே, எங்கள் குலம் தழைத்திடவும் ஏற்றம் பெற்று வாழ்ந்திடவும் எப்போதும் பக்க துணை இருப்பாய். திருமகள் அருளை கூட்டி எட்டாத செல்வம் யாவையும் கிட்டவே செய்திடுவாய். பாரினிலே உயர்வை நல்கும் பாலையை பொன்னாய் சொரியும் செல்வ திருமகளே போற்றி போற்றி. இப்போ அஷ்டோத்திரம் ஆரம்பம். எல்லாரும் பொறுமையா நிதானமா சொல்லுங்க. ஓம் சக்தி கோமாதாவே போற்றி. ஓம் காமதேனு தாயே போற்றி. ஓம் காயத்ரி ரூபமே போற்றி. ஓம் மூவுலகம் நீயே போற்றி. ஓம் குலம் காக்கும் குமரியே போற்றி. ஓம் குழந்தையின் ரூபமே போற்றி. ஓம் தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி. ஓம் தேவர்களின் தெய்வமே போற்றி. ஓம் தாய்மைக்கும் தாயே போற்றி. ஓம் தியாகத்தின் உருவே போற்றி. ஓம் சத்தியத்தின் ரூபமே போற்றி. ஓம் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி. ஓம் உலக அனைத்திற்கும் அன்னையே போற்றி. ஓம் உமையின் பிரியையே போற்றி. ஓம் உலகமும் உன்னுள் போற்றி. ஓம் இயற்கையின் பிறப்பிடமே போற்றி. ஓம் இன்னலெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் இன்ப நிலை தருவாய் போற்றி. ஓம் இந்திராணி உருவமே போற்றி. ஓம் ஏகாந்த ரூபமே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை போக்கிடுவாய் போற்றி. ஓம் எங்களையும் காப்பாய் போற்றி. ஓம் மன்னிக்கும் மாதாவே போற்றி. ஓம் மனமிறங்கி வருபவளே போற்றி. ஓம் மங்களம் தந்திடுவாய் போற்றி.
ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய் போற்றி. ஓம் ஞானத்தை தந்திடுவாய் போற்றி. ஓம் ஞான சக்தி பீடமே போற்றி. ஓம் கோவடிவில் காட்சி தரும் சக்திகளே போற்றி. ஓம் நுனிக்கொம்புதனில் தீர்த்தங்களே போற்றி. ஓம் அடிக்கொம்புதனில் பிரம்மா விஷ்ணுவே போற்றி. ஓம் சிரசில் சிவனே போற்றி. ஓம் நெற்றியில் உமையே போற்றி. ஓம் நாசிமேல் கணபதியே போற்றி. ஓம் மேல் நாசி முருகா போற்றி. ஓம் உள்நாசி நாகேசா போற்றி. ஓம் காதுகனில் அஸ்வினி தேவர்களே போற்றி. ஓம் வலக்கண்ணில் சூரிய தேவா போற்றி. ஓம் இடக்கண்ணில் சந்திரனே போற்றி. ஓம் பற்களில் வாயுதேவனே போற்றி. ஓம் ஓங்காரம் தனில் சரஸ்வதியே போற்றி. ஓம் நாவில் வருணனே போற்றி. ஓம் இதயத்தில் யமனே போற்றி. ஓம் கெண்டைதனில் இயக்கர்களே போற்றி. ஓம் உதடுகளில் அஸ்தமன சக்திகளே போற்றி. ஓம் கழுத்தினில் இந்திரனே போற்றி. ஓம் மார்பில் சாத்தியரே போற்றி. ஓம் திமிழ்தனில் அருக்கரே போற்றி. ஓம் முழங்கால் தனில் மருத்துவரே போற்றி. ஓம் முன்காலில் விந்தியர்களே போற்றி. ஓம் பின்காலில் பர்வதமே போற்றி. ஓம் புறத்தனில் நாகலோந்திரா போற்றி. ஓம் மேல்குரத்தில் தேவர்களே போற்றி. ஓம் புறத்தின் நடுவில் கந்தர்வர்களே போற்றி. ஓம் சாணம் தனில் யமுனையே போற்றி. ஓம் ரோமத்தில் முனிவர்களே போற்றி. ஓம் வலம் வரும் நவகர்களே போற்றி. ஓம் சந்திகனில் வசுக்களே போற்றி. ஓம் உதிரம்தனில் பூதேவியே போற்றி. ஓம் பின்பாகம் லக்ஷ்மியே போற்றி. ஓம் முளைதனில் சமுத்திரராஜனே போற்றி. ஓம் மடிதனில் அமிர்த சாகரமே போற்றி. ஓம் வால்மயிரில் சூரிய ஒளியே போற்றி. ஓம் எலும்புதனில் யாகங்களே போற்றி. ஓம் அஷ்டதிக்கு உருவம் நீயே போற்றி.
ஓம் கோமியத்தில் கங்கையே போற்றி. ஓம் அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி. ஓம் சிரஞ்சீவி சக்திகளே போற்றி. ஓம் முட்டியில் பைரவா போற்றி. ஓம் குளம்பில் வாழும் புண்ணிய மலைகளே போற்றி. ஓம் கோவடிவில் வாழும் அனைத்து சக்திகளே போற்றி. ஓம் உயிர் வளர்க்கும் மாதாவே போற்றி. ஓம் இசையின் இனிமையே போற்றி. ஓம் எழுவரின் சக்தியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமி உருவே போற்றி. ஓம் நவகிரக நாயகியே போற்றி. ஓம் 18 சித்தர்கள் வாழும் பராபரையே போற்றி. ஓம் தாய்ஸ்தானம் பெற்ற கோமாதாவே போற்றி. ஓம் கேட்டதை தரும் கற்பகமே போற்றி. ஓம் கேட்காமல் தரும் தாயே போற்றி. ஓம் மலைகோடி வாழும் மரகதமே போற்றி. ஓம் சுகந்த மணம் தரும் சுந்தரியே போற்றி. ஓம் அதர்மம் அளிக்கும் ஆங்காரியே போற்றி. ஓம் தர்மம் காக்கும் தாட்சாயினியே போற்றி. ஓம் அமிர்தம் பொழியும் அன்னையே போற்றி. ஓம் வெற்றி தரும் விமலையே போற்றி. ஓம் பழமைக்கும் பழமையே போற்றி. ஓம் ஜோதி வடிவானவனே போற்றி. ஓம் ஜெகன்மாதாவே போற்றி. ஓம் 33 கோடி தேவர்களே போற்றி. ஓம் சுபசகுண வடிவானாய் போற்றி. ஓம் தீர்க்க சுமங்கலி வடிவே போற்றி. ஓம் பார்ப்பதற்கு புண்ணியமே போற்றி. ஓம் கேட்பதற்கு இனிமையே போற்றி. ஓம் பருகுவதற்கு சுவையே போற்றி. ஓம் ஆயுளை நீடிக்கும் அம்பிகையே போற்றி. ஓம் வாழ்வை வளமாக்கும் வித்தகையே போற்றி. ஓம் அழகான சுந்தரியே போற்றி. ஓம் எல்லா அம்சமும் கொண்டாய் போற்றி. ஓம் என் குலத்தாயே போற்றி. ஓம் அன்பாய் அருளிடுவாய் போற்றி. ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி. ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி. ஓம் தவிர்ப்பதை தவிர்த்திடுவாய் போற்றி. ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி.
ஓம் கோமாதா வடிவான நாராயணியே போற்றி போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தானியலட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி. ஓம் சந்தானலட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் கோமாதாவே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆத்தாளை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூடரத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசங்குசம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தருவரியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லனவெல்லாம் தரும் கணம் தரும் பொங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்கே பிரசோதயாத். ஓம் சக்தி ஓம் சக்தி.